உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நாட்டு மருத்துவம், நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான பண செலவுகள் இல்லாத மருத்துவம். இந்த நிகழ்ச்சியிலே ஒவ்வொன்றாக எளிய மருந்துகளை நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். இந்த கொழுப்பு என்று சொல்லுகின்ற பொழுது ஃபேட் என்று ஆங்கிலத்திலே சொல்லுகின்ற இரு வகை கொழுப்பு உண்டு. அது கெட்ட கொழுப்பாக நாம் பார்க்கின்றோம். ஒன்று ட்ரைகிளிசரைட்ஸ் என்று சொல்லக்கூடிய கொழுப்பு, இன்னொன்று எல்டிஎல் என்று மூன்று எழுத்துக்களாலே குறிக்கப்பெறுகின்ற லோ டென்சிட்டி லிப்பிட் என்கின்ற கொழுப்பு. இவை இரண்டும் கெட்ட கொழுப்பாக நமக்கு சொல்லப்பெற்றிருக்கிறது. மற்றபடி ஹெச்டிஎல் என்று சொல்லக்கூடிய ஹை டென்சிட்டி லிப்பிட் என்கின்ற கொழுப்பு நல்ல கொழுப்பாக இருந்து நம் உடல் நலத்துக்கு அது பலம் சேர்ப்பதாக விளங்குகிறது. த ட்ரைகிளிசரைட்ஸ் என்கின்ற கொழுப்பு நன்மை பயப்பதாக இருந்தாலும் செல்களினுடைய வளர்ச்சிக்கு, குருதி ஓட்டத்துக்கு நன்மை பயப்பதாக இருந்தாலும் அதிகமாகின்ற பொழுது குருதி நாளங்களிலே அடைப்பு ஏற்படுவதற்கு ஒரு காரணமாக விளங்குகிறது. அதனாலே நூற்று ஐம்பது என்கின்ற அளவுக்கு மேலே ட்ரைகிளிசரைட்ஸ் இருக்கின்ற பொழுது நாம் சிறிது அஞ்சுதல் வேண்டும். அப்படிப்பட்ட நிலையிலே கொழுப்பை குறைப்பதற்கு சின்னமோம் என்று ஆங்கிலத்திலே சொல்லுகின்ற லவங்கப்பட்டை சூரணம் ஒரு அற்புதமான மருந்தாகி இந்த கொழுப்பு சத்துவத்தை கரைக்கக்கூடியதாக திகழ்கிறது. ஒரு பரிசோதனையிலே தினம் ஒருவருக்கு ஆறு கிராம் அளவுக்கு இந்த லவங்கப்பட்டை சூரணத்தை கொடுத்து பார்த்ததில் அவர்களுக்கு இந்த கொழுப்பு சத்துவம் வெகு விரைவாக குறைந்திருக்கிறது என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே காலையிலே மூன்று கிராம் லவங்கப்பட்டை சூரணம், மாலையிலே மூன்று கிராம் லவங்கப்பட்டை சூரணம் தேனோடோ அல்லது சுடுநீரோடோ எடுத்துக்கொள்வதனாலே வெகு சீக்கிரத்திலே இந்த ட்ரைகிளிசரைட்ஸ் எல்டிஎல் என்று சொல்லக்கூடிய இருவித கொழுப்பு சத்துவமும் குறையும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, இந்த சமுதாயத்திலே நமக்கு தலை குனிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நோய் என்று சொன்னால் த யூரினரி இன்கான்டினேஷன் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்ற சிறுநீரை அடக்க ஒண்ணாத தன்மை. சிறுநீர் வந்தவுடன் அவர்கள் கழிவறைக்கு செல்ல வேண்டும் என்கின்ற உந்துதல் ஏற்படும்.
இது ஓவர் ஆக்டிங் பிளாடர் என்று கூட ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். இந்த சிறுநீர் பையிலே சிறிது சிறுநீர் சேர்ந்தாலும் உடனடியாக வெளித்தள்ள வேண்டிய உந்துதலை அந்த சிறுநீர் பை நமக்கு தருகிறது. இப்படிப்பட்ட நிலையிலே த வித்ஸ்டாண்டிங் என்று சொல்லுகின்ற வகையிலே அந்த சிறுநீரை அடக்குவதற்கு ஒரு அற்புதமான மருத்துவத்தை நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதிலே அந்த ஆப்பிள் சிடர் வினிகர் என்று சொல்லுகின்ற ஆப்பிள் காடி நீர், அதை அரை தேக்கரண்டி முதல் ஒரு தேக்கரண்டி வரையிலே அன்றாடம் உள்ளுக்கு சுடுநீரோடு கலந்து பருகி வருகின்ற போது ஒரு சில மாதங்களிலே த இன்கான்டினன்ஸ் ஆஃப் யூரின் என்கின்ற சிறுநீரை அடக்க ஒண்ணாத தன்மையிலே இருந்து சிறுநீரை அடக்கி தேவையான போது வெளி செலுத்துகின்ற ஒரு தன்மையை, தகுதியை நமக்கு இந்த ஆப்பிள் சிடர் வினிகர் தரும் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, சுக்கு என்பதை இஞ்சி காய்ந்த பின்னாலே சுக்கு என்று நாம் பொருள் கொள்கிறோம். இந்த சுக்கு ஜிஞ்சிஃபெர் அஃபிஷினேல் என்று தாவர பெயரை பெற்றிருக்கிறது. ஜிஞ்சர் என்று ஆங்கிலத்தாலே அழைக்கப்பெறுகிறது. சுக்கு என்று தமிழ் பெயரை பெற்றிருக்கிறது. இந்த சுக்கு மிக காரமுடையது என்றாலும் வயிற்று புண்களை ஆற்றக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. அதனாலேயே இது ஸ்டொமாச்சிக் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்று வயிற்று வலியை போக்கக்கூடியதாக, வயிற்றுக்கு இதம் தரக்கூடியதாக திகழ்கிறது. ஒரு கார்மினேட்டிவ் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்று அகட்டு வாயு அகற்றியாக வயிற்றிலே சேர்ந்த வாயுவை இந்த சுக்கு வெளித்தள்ளக்கூடியதாக விளங்குகிறது. ஸ்டிமுலண்ட் என்கின்ற வகையிலே உள் உறுப்புகள் அத்துணையையும் சரிவர செயல்படும்படி தூண்டக்கூடிய ஒரு உள்மருந்தாக விளங்குகிறது. புறமருந்தாக பூசுகின்ற பொழுது வலி வீக்கங்களை கரைக்கின்ற ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. கவுண்டர் இரிட்டன்ட் என்று சொல்லுகின்ற வகையிலே அரிப்பு, தடிப்பு இவற்றை போக்கக்கூடிய ஒரு புறமருந்தாகவும் இது பயன் தருகிறது. இதோடு கூட வித்தேனியா சோம்னிஃபெரா என்று சொல்லுகின்ற அஸ்வகந்தி, தமிழிலே அமுக்கரா என்று சொல்லுவார்கள். இந்த அஸ்வகந்தியும் சுக்கும் சேருகின்ற பொழுது மேற்பற்றாக மருந்தாகி வலி வீக்கத்தை கரைக்கக்கூடிய ஒன்றாக, புண்களை வெகு சீக்கிரத்தில் ஆற்றக்கூடிய ஒன்றாக, இது திகழ்கிறது. அது மட்டுமல்லாமல் அந்த வலி இருந்த இடம் தெரியாமல், நமக்கு காயப்பட்ட இடம் தெரியாமல் ஒரு நல்ல தோற்றத்தை தரக்கூடியதாகவும் விளங்குகிறது. இந்த அஸ்வகந்தியை நாம் சுத்தப்படுத்தி, அதாவது பாலிலே வேக வைத்து பின் வெயிலிலே உலர வைத்து இடித்து பொடித்து அன்றாடம் அரை தேக்கரண்டி சாப்பிட்டு வருகின்ற நிலையிலே இது பால் பெருக்கியாக, விந்து பெருக்கியாக, உடலுக்கு பலம் பெருக்கியாக விளங்குகிறது என்பதையும் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, இந்த சுக்கும் அமுக்கராவும் எப்படி மருந்தாகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம் வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு சுக்கு மற்றும் அமுக்ரா கிழங்கை பயன்படுத்தி அடிப்பட்ட வீக்கம், இரத்தக்கட்டு, மூட்டுகளில் ஏற்படக்கூடிய வீக்கம் மற்றும் வலி இவற்றிற்கு மேல் பூச்சாக பயன்படுத்தக்கூடிய சுக்கு களி எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: சுக்கு பொடி, அமுக்குரா கிழங்கு பொடி, அரிசி மாவு, விளக்கெண்ணெய். இது நம்ம வெளிப்பூச்சாக பயன்படுத்தக்கூடிய ஒரு மருந்து. ஒரு பாத்திரத்துல நம்ம கொஞ்சமா நீர் விட்டுக்கலாம். நம்ம இந்த களி தயார் பண்றதுக்கு முன்னாடி இந்த பொடியெல்லாம் நீர் விட்டு கரைச்சிடலாம். சுக்கு பொடி நம்ம ஒரு தேக்கரண்டி அளவு எடுத்துக்கலாம். அதே அளவு அமுக்ரா கிழங்கு பொடி, சம அளவு நம்ம அரிசி மாவும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நீர் விட்டு கரைச்சிடலாம். நல்லா கட்டி இல்லாம கரைச்சிடணும். நம்ம பொடியெல்லாம் அப்படியே டைரக்டா இந்த நீர்ல சேர்த்தோம்னா கட்டி கட்டியா வரும். அதனால ஈவனா நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறம் இதை நம்ம அந்த கொதிக்கிற நீர்ல விட்டு மெதுவா கிண்டிட்டு வந்தோம்னா அந்த களி பதமா வரும். இப்போ இந்த நம்ம தண்ணியில இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா கைவிடாம கிண்டணும். முதல்ல கஞ்சி பதத்துல வரும், அதுக்கப்புறம் களி பதத்துல வரும். அது வரைக்கும் நம்ம ஸ்லோவா குக் பண்ணணும். மூட்டு வலி, வீக்கம் போன்ற பிரச்சனை இருக்கும்போது, குறிப்பா ஆர்த்ரைட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி எல்லா ஜாயின்ஸ்லயுமே வீக்கம் ஏற்படும், வலி ஏற்படும். அது மாறி மாறி வரும், ஒரே ஜாயிண்ட்ல இல்லாம ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு முட்டியில வீக்கம் வரும். அப்படி இருக்கிறவங்க இதை பற்ற அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது அன்னைக்கே அந்த வீக்கத்தை கம்மி பண்ணக்கூடிய மருந்தா இருக்கும். அதே போல நமக்கு எங்கேயாவது இடிச்சிட்டு அடிபட்டது வீக்கம் இருந்ததுன்னா இந்த பற்றை நம்ம உடனடியா அப்ளை பண்ணோம்னா அந்த வீக்கம் சீக்கிரமா கம்மியாகும். அந்த இடத்துல இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷனையும் கம்மி பண்ணும், பெயினையும் குறைக்கும். இந்த சுக்கு, அரிசி மாவு இது எல்லாமே நல்லா வேகணும். சுக்கை நம்ம தலைவலிக்கான மருந்தா கூட பயன்படுத்தலாம். தலைவலி இருக்கும் பொழுது நம்ம கொஞ்சமா செம்மண் எடுத்து நல்லா இடிச்சு சலிச்சுட்டு அதோட சுக்கு பொடி மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சமா நீர் விட்டு அதை ஒரு பேஸ்டா தயார் பண்ணி நெற்றியில அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது தலைவலி கம்மியாகும்.
நம்ம தினமும் உணவுல சுக்கு பயன்படுத்திட்டு வரும் பொழுது, காலையில நம்ம சுக்கு காப்பி தினமும் குடிச்சிட்டு வரும் பொழுது இதய நோயை தடுக்கக்கூடிய ஒரு தடுப்பு மருந்தா செயல்படும். சர்க்கரை நோய் வராம தடுக்கக்கூடிய மருந்தா இருக்கும். அதே போல வாத நோய்களுக்கு ஒரு சிறந்த நிவாரணியா இருக்கும். ஆர்த்ரைட்டிஸ் போன்ற பிரச்சனை இருக்கிறவங்க, வாதம் சம்பந்தமான நோய்கள் இருக்கிறவங்க, நடுக்குவாதம் போன்ற பிரச்சனை இருக்கிறவங்க தொடர்ந்து சுக்க உணவா பயன்படுத்திட்டு வர்றது நல்லது. வயது முதிர்வால் ஏற்படக்கூடிய நியூரோ டீஜெனரேட்டிவ் டிசார்டர்ஸை ப்ரிவென்ட் பண்ணக்கூடிய ஒரு மருந்தா இது செயல்படும். இப்போ இந்த களி தயாராயிடுச்சு. மாவெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இதை அடி பிடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இதோட கொஞ்சமா விளக்கெண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு பத்து எம்எல் அளவுக்கு விளக்கெண்ணெய் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். விளக்கெண்ணையும் அழற்சியை குறைக்கக்கூடிய மருந்து மற்றும் வலியை தீர்க்கக்கூடிய மருந்தா இருக்கிறதுனால நம்ம விளக்கெண்ணெய் சேர்க்கிறோம். அந்த இடத்துல இருக்கக்கூடிய வாதத்தை மொபிலைஸ் பண்ணக்கூடிய மருந்தா விளக்கெண்ணெய் இருக்கும். இந்த சுக்கு களி இப்போ தயாராயிடுச்சு. இந்த பதத்துல நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இது ஆறும்போது இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். இது நம்ம டைரக்டாவும் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஒரு காடா துணியில இதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிட்டு, ஈவனா ஸ்ப்ரெட் பண்ணிட்டு அந்த துணியை நம்ம வலி வீக்கம் இருக்கிற இடத்துல கட்டி வைக்கலாம். நம்ம கட்டி வச்சுட்டு ஒரு ஒரு மணி நேரம் அல்லது இரண்டு மணி நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் வெது வெதுப்பான நீர் கொண்டு அதை வாஷ் பண்ணிட்டு வரும் பொழுது அங்க இருக்கக்கூடிய வீக்கம் கம்மியாகும். சுக்கு பொடி, அமுக்குரா கிழங்கு பொடி, அரிசி மாவு மற்றும் விளக்கெண்ணெய் சேர்ந்த இந்த களியை நம்ம மேல் பூச்சா பயன்படுத்திட்டு வரும்பொழுது மூட்டுகள்ல ஏற்படக்கூடிய வலி வீக்கம் கம்மியாகும். அடிப்பட்ட வீக்கம் மற்றும் இரத்தக்கட்டை போக்கக்கூடிய மருந்தா இது செயல்படும்.
அன்பான நேயர்களே, சுக்கை பயன்படுத்துகின்ற போது அதனுடைய தோலை சீவி விட்டு நாம் உள்ளே இருக்கின்ற கிழங்கை மட்டும் பயன்படுத்துதல் வேண்டும். எப்படி கடுக்காய்க்கு கொட்டையில் நஞ்சோ அதுபோல சுக்குக்கு தோலிலே புறத்தோலிலே நஞ்சு என்று நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்படி தோல் நீக்கிய சுக்கை பொடித்து சூரணமாக்கி வெறுகடி அளவு அன்றாடம் காலையிலே கரும்பு சாரோடு பருகி வருகின்ற நிலையிலே வயிற்று வலியை போக்கக்கூடிய குன்மம் என்று சொல்லுகின்ற வயிற்று எரிச்சலை தணிக்கக்கூடிய வயிற்று புண்களை ஆற்றக்கூடிய ஒன்றாக இந்த சுக்கும் கரும்பு சாறும் விளங்குகிறது. காலையில் இஞ்சி, கடும் பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய் மண்டலம் கொண்டால் கோலை ஊன்றிய கிழவன் கூட கோலை வீசி குலாவி நடப்பனே என்று சொல்லுகிறார்கள். இந்த மதியம் உணவு உண்ட பின்னாலே சுக்கு சேர்த்து கொள்வதனாலே இது அகட்டு வாயு அகற்றியாக இருந்து இளமையை தக்க வைப்பதாக விளங்குகிறது. இந்த சுக்கு தூளோடு அமுக்குரா சூரணம் சேர்த்து அதனோடு அரிசி மாவும் விளக்கெண்ணையும் சேர்த்து நீர் விட்டு களியாக கிளறி மேற்பற்றாக போட்டு வருகின்ற பொழுது புறத்திலே ஏற்படுகின்ற அடிப்பட்ட காயங்கள், வீக்கங்கள் அவற்றை தணிக்கின்ற ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற மருத்துவ குணத்தை இந்த சுக்கும் அமுக்கராவும் பெற்றிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் வீக்கத்தை கரைத்து வலியை தணிப்பது என்கின்ற நிலையில் இருந்து இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரிட்டிஸ் என்று சொல்லுகின்ற மூட்டுகளிலே ஏற்படுகின்ற வலி, மூட்டு ஜுரம் இவற்றை போக்கக்கூடிய வலி நிவாரணியாக திகழ்கிறது. த கவுட் என்று சொல்லக்கூடிய நரித்தலை வாதம், விரல் முனைகளிலே, விரலுடைய கணுக்களிலே ஏற்படுகின்ற வலி இவற்றை போக்குகின்ற வலி நிவாரணியாக இந்த களி விளங்குகிறது. அன்பான நேயர்களே, சுக்கும் அமுக்கராவும் உள்ளுக்கும் பயன்படுத்துகின்ற நிலையிலே மேலுக்கும் பயன்பட்டு பல்வேறு நோய்களை போக்குகிறதாக நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.